இது பாருங்க, ஓமத்தங்காய் செடி அப்படியே இந்த கொரோனா பொம்மை மாதிரியே இருக்கும் இது பார்க்குறதுக்கு. இந்த கொரோனா சீசனில் இந்த கொ அந்த வைரஸினுடைய கிருமியோட பொம்மையை வந்து இப்படி போடுவாங்க. அதுக்கு ஒரு ஒரு சிம்பிள் அடையாளம். இதை வந்து சாப்பிட்டு இது அதே மாதிரியே இருக்குது, இதை சாப்பிட்டா கொரோனா அந்த கிருமிகள்லாம் போயிடும், செத்து போயிடும்னு மூணு பேர் இதை சாப்பிட்டு செத்துவிட்டாங்க. பாவம், எவ்வளோ மூட நம்பிக்கை பாவம். ச்சே, எவ்வளோ பெரிய இது உயிர்கள் போயிடுச்சு. நேற்று ஒரு நண்பர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அது இல்லை இது இல்லைன்னு ஏதோ பேசிகிட்டு இருந்தார். அதுக்கு அவர் சொல்கிறாரு, அப்போ இந்த கொரோனாவில் எத்தனாயிரம் பேர் செத்து மடிஞ்சாங்க, நம்மளாம் பொழைச்சிக்கிட்டோம் இல்லையா, போதும் விடுப்பா, நமக்கு அது இது இதெல்லாம் வேணாம், அது வேணும் இல்லையா இது வேணும்லாம் சொல்ல வேணாம், இருக்கிறத போதும் அப்படின்னு சொன்னார். அப்போ நான் சொன்னேன், எஸ்பி பாலசுப்ரமணியத்துக்கு இல்லாத புகழா, விவேக் இல்லாத புகழா, கொரோனாவில் தானே செத்தாங்க ஊசி போட்ட உடனே. அது என்ன பண்ணுது அந்த கொரோனா ஊசி? அதுக்கப்புறம் இப்போ கூட நிறையா பேர் ஹார்ட் அட்டாக்கில் பொட்டு பொட்டுன்னு சாகுறாங்களாம். என்ன காரணம்னா, அது வந்து ரத்தத்தை வந்து தடிமன் பண்ணிட்டு தான், சர்க்குலேஷன் பிளட் சர்க்குலேஷனாக ரத்தத்தை தடிமன் பண்ணி தான், கெட்டித்தன்மை பண்ணு தான். ஹார்ட் அட்டாக்கு வரத்தே தெரியாதான், அந்த ரத்தம் உறைஞ்சி இருக்கிறதே வந்து கண்டுபிடிக்க முடியாதான். அதனால தான் வந்து நிறையா பேர் இப்போ ஹார்ட் அட்டாக்கில் இறக்குறாங்கன்னு சொல்கிறாங்க. பாவம், ஒன்றுத்துக்கும் இல்லாமல் இந்த ஊசியினுடைய மருந்து விற்கிறதுக்காக நோயை அவங்களே பரப்பிவிட்டு மருந்து வியாபாரம் பண்ணி பெரிய மாப்பியாங்க அது. எவ்வளோ பெரிய மனித உயிர்கள், மனித இனமே அழிஞ்சிச்சு. அதனால் எவன் கண்டுபிடிச்ச மாத்திரைக்காக அந்த ஊசிக்காக கண்டுபிடிச்சானா அவன் நாட்டிலே பல லட்சம் பேர் செத்துருக்குறாங்க. அதனால் வந்து அது இல்லையே இது இல்லையேங்கிறத விட இருக்கிறது போதும், இருக்கிறத வச்சு நிறைவான வாழ்க்கையை வாழலாம்.